ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எஸ்.பி.முத்துராமன் இயக்கி தோல்வி அடைந்த 47 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்.பி.முத்துராமன் பல வெற்றி படங்களை கொடுத்தவர். இப்பொழுது அவர் இயக்கிய தோல்வி படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1972இல் கனிமுத்து பாப்பா முதல் படம். 1973இல் பெத்தமனம் பித்து, காசி யாத்திரை, தெய்வ குழந்தைகள். 1974இல் எங்கம்மா சபதம், அன்பு தங்கை. 1975இல் யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, மயங்குகிறாள் ஒரு மாது, ஆண் பிள்ளை சிங்கம். 1976இல் துணிவே துணை, காலங்களில் அவள் வசந்தம், ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது, ஒரு கொடியில் இரு மலர்கள், மோகம் 30 வருஷம். 1977இல் சொந்தமடி நீ எனக்கு, பெண்ணை சொல்லி குற்றமில்லை, ஆடு புலி ஆட்டம், ஆளுக்கொரு ஆசை. 1978இல் காட்டினிலே வரும் கீதம், வட்டத்துக்குள் சதுரம், சக்கப்போடு போடு ராஜா. 1979இல் கவரிமான், கடவுள் அமைத்த மேடை, ஒரு கோயில் இரு தீபங்கள், வெற்றிக்கு ஒருவன். 1981இல் கழுகு, இராணுவ வீரன். 1982இல் புதுக்கவிதை. 1983இல் ஒரு கை பார்ப்போம், அடுத்த வாரிசு. 1984இல் நான் மகான் அல்ல, ஊருக்கு உபதேசம், எனக்குள் ஒருவன். 1985இல் நல்ல தம்பி, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே, உயர்ந்த உள்ளம், ஸ்ரீ ராகவேந்திரர், ஜப்பானில் கல்யாணராமன். 1986இல் தர்ம தேவதை. 1987இல் பேர் சொல்லும் பிள்ளை. 1990இல் உலகம் பிறந்தது எனக்காக, தியாகு, அதிசயப்பிறவி. 1991இல் தையல்காரன். 1992இல் காவல் கீதம், பாண்டியன். 1995இல் தொட்டில் குழந்தை. இப்படி எஸ்.பி.முத்துராமன் இயக்கிய இந்த 47 படங்கள் 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் இவற்றில் பெரும்பாலான படங்கள் 50 நாட்களை கடந்து ஓடியிருக்கின்றன. வியாபார ரீதியில் நன்றாக ஓடி லாபத்தை கொடுத்த படங்களாகும். ஆனால் 100 நாட்கள் ஓடாத தோல்வி படமாக அமைந்துவிட்டது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.